இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை இந்த உலகத்தில் படைத்து இறை அரசின் அங்கத்தினர்களாக வாழ நீர் எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது இயேசுவே இறையரசின் மதிப்பீடுகளை மக்களுக்கு போதித்தீர். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, உண்மை இவற்றை நீர் மக்களுக்கு போதித்தது மட்டுமல்லாமல் உம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காண்பித்தீர். நாங்களும் நீர் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்தீரோ அதே போல இறை அரசின் மதிப்பீடுகளை பின்பற்றி அதன்படி வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியை பின்பற்றுகிற நபராக இறைவனுக்கு உகந்தவராக வாழ்ந்ததை பற்றி தெளிவுபடுத்துகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவரை கொண்டு நான் வந்து எரிபலி ஆக்குவேன் என்று வாக்குறுதி கொடுத்ததன் மூலம் இதோ இறைவனுக்கு தனது மகளை அர்ப்பணிக்கின்றார். நாம் இறைவனுக்கு வாக்குறுதியாக கொடுத்தவற்றை நாம் இறைவனுக்கு செலுத்த வேண்டும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. மேலும் நாம் இறைவன் விரும்புவதை செய்து இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், விண்ணரசிற்கு செல்ல இறைவன் அழைப்பு விடுப்பதை பார்க்கிறோம். இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட பலர் அந்த ஆசிரை இழந்து இறை அரசில் இருக்க முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் இறைவன் பலரை அழைத்து பலவிதமான வாழ்க்கை முறைகளில் இருப்பவர்களை அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி நல்வாழ்க்கை வாழ்வதன் மூலமாக அவர்களுக்கு விண்ணரசை கொடுக்கின்றார். எனவே நாமும் விண்ணரசின் மதிப்பீடுகளை உணர்ந்து அவற்றின்படி வாழ்வோம். நாம் அப்போது இறைவனின் ஆசீரோடு இருக்க முடியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.